ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சின்ன பாப்பா கார்ட்டூன் சேனல்ல இன்னைக்கு மதியம் 3 மணிக்கு வீடியோ வருது. மறக்காம எல்லாரும் பாத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த கதையில இன்னைக்கு தான் முக்கியமான ட்விஸ்ட் ஒன்னு இருக்குது, கண்டிப்பா பாத்துருங்க. மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பா பாருங்க 3 மணிக்கு. அப்படியே நம்மளோட சின்ன பாப்பா கார்ட்டூன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம நீ வருவாய் என ஸ்டோரி பார்க்கலாம்.
வருகிற வழிகளில் மலர்களின் கூட்டம் உண்டு, ஒரு முறை கூட நின்று ரசித்ததில்லை. இன்று மட்டும் கொஞ்சம் நின்று ஒரு பூவை கிள்ளிக் கொண்டு சிரிப்புடன் செல்வேன் என்று நினைத்ததில்லை, இல்லை.
<laughs> நீ கிள்ளும் பூக்களை நான் சூடிக்கொள்ளவே என்கின்ற எண்ணம் இன்று வந்தாச்சே.
ம்ஹும்.
ஆனாலும் நேரிலே எப்போதும் போலவே இயல்பாக பேசி போவது என்னாச்சே? ஓஹோ.
என்னை கொஞ்சம் மாற்றி என் நெஞ்சில் உன்னை ஊற்றி நீ மெல்ல மெல்ல என்னை கொல்லாதே.
ம்.
ம். சரு, இப்படியே என் வீட்டுக்கு போயிடலாமா?
ம், என்ன சொல்ற சூர்யா?
ஆமா சரு, என் கூட வந்துடுறியா?
<laughs> வேண்டாம்.
ஏன் சரு, நீ என் கூட வந்துட்டீன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது.
ம்ஹும். அதுக்கு பிறகுதான் பிரச்சனை அதிகமாகும். உன்னைய இந்த ஊர்ல தான் இருக்கக்கூடாதுன்னு உங்க அப்பா அம்மா வேலைக்கு துரத்தி விட்டாவ. என்னைய நீ அங்க கூட்டிட்டு போனா அங்க இருந்து துரத்தி விட்டுருவாவ. அதுக்கு பிறகு எங்க போறது சூர்யா?
அதுக்கு பிறகு நம்ம இங்க வந்துருவோம்.
<laughs> சூர்யா, விளையாடாத.
விளையாடல சரு, உண்மையா தான் கேக்குறேன். நீ என் கூட வரியா?
நான் இப்போ உன் கூட தானே வந்துட்டு இருக்கேன்.
சரு, என் கூட சென்னைக்கு வரியா?
ம்ஹும், வரல.
ஏன் சரு, என் கூட வரமாட்டியா?
ம், வருவேன், ஆனா இப்போ இல்ல.
சரி, நீ அப்படின்னா எப்போ வருவ?
<laughs> சொல்ல மாட்டேன்.
சொல்லு சரு, எப்போ வருவ?
ம், நான் வருவேன்.
போ சரு, எப்போன்னு சொல்ல மாட்ற.
அது எனக்கே தெரியல.
சரி சரு, நம்ம எங்க போலாம்?
சூர்யா, தோட்டத்துக்கு போலாமா? எங்க அப்பா என்ன தேடிட்டு இருப்பாவ சூர்யா.
சரு, அப்பா அம்மா நான் தேடதான் செய்வாங்க. நான் இன்னைக்கு தான் உன் கூட இருக்கேன். கொஞ்ச நேரம் என் கூட இரு சரு.
ம், இவ்வளோ நேரம் இருந்திருக்கேன்ல.
இன்னும் கொஞ்ச நேரம் சரோ.
ம், சரி.
நல்ல வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு போய் வேலையை பார்ப்போம். யாராவது பார்த்தா என்ன சொல்ல? வைக்கோல் உள்ளதுக்காக வந்தேன்னு சொல்லிடுவான். இந்த வைக்கோலில் படுத்தா பஞ்சு மெத்தையில இல்லாத சுகம்லாம் கிடைக்குது. சொத்த நேரம் தூங்குவோம். சரோஜாக்காவும் இல்லைன்னு கேட்குக்கு நம்மளை யாரும் ஒரு கேள்வி கேட்க முடியாது.
ஏக்கா, இங்க பாருங்கக்கா. காலையில வந்து வேலை பார்த்தோன்னு இல்ல, வந்த உடனே படுத்துட்டா. இவளுக்கு என்ன சொகுசான வாழ்க்கை தான். நம்மள மாதிரி புருஷனை பார்க்க வேண்டியிருக்கா, இல்ல பிள்ளைகளை பார்க்க வேண்டியிருக்கா? சாப்பிடியா உறங்கியா இங்க வேலை செய்யன்னு வந்து சும்மா படுத்து கிடக்கா. ஆமாக்கா, அவளை கூப்பிடுங்க. சரோஜாவை பத்தி கேளுங்கக்கா. ம், சரி ஷில்பா. நெட்டமாரி, நெட்டமாரி.
Who's the disturbance?
ஆமா, இங்கிலீஷுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
தமிழுக்கு அப்ப குறைச்சல் இருக்கோ? என்ன இழுவ, இங்க வந்து இழுக்கிறிய என்ன?
இங்க பாரு, பார்த்து பேசு என்கிட்ட.
இதோ பார்த்துட்டு தான் பேசியேன். பார்க்காம பேசுறதுக்கு எனக்கு என்ன கண்ணா தெரியல? என்ன இழுவ, காலைல வந்து 7:30 இழுக்கிறிய எதுக்கு?
செல்லம்மாக்கா, உங்களுக்காக தான் நான் பொறுத்துட்டு இருக்கேன்.
ஆமா, இல்லைன்னா அப்படியே பொங்கிடுவாரு. என்ன ஒத்த ரோசா, இழுவ பலமா இருக்க என்ன?
நாங்க உன்கிட்ட ஒண்ணு கேட்க தான் வந்திருக்கோம்.
ஒன்னு இல்ல, ஒன்பது கூட கேளு.
ஆமா, நீ ஒத்தையில நிக்க, சரோஜா எங்க?
ஏன், அவிய என்ன என் கையா காலா வாயா? ரெண்டு பேரும் ஒண்ணா நிக்கிறதுக்கு?
இங்க பாரு, ஒரு கேள்வி கேட்டா ஒழுங்கா பதில் சொல்லு. இந்த மாதிரி குண்டக்க மண்டக்க பேசிட்டு நிக்காத.
சரி, குண்டக்கண்ணா என்ன, மண்டக்கண்ணா என்ன?
ஏக்கா, இவளுக்கு கொழுப்பு கோடல சுத்திட்டு.
ஆமாக்கா, இவளுக்கு இழுவ வாயை சுத்திட்டு. யூ இழுவை ஸ்டாப். You ஒத்த ரோசா டாக்.
ரொம்ப தான் நீட்டியா.
நீ ரொம்ப தான் மடக்கியா. வாயை மூடிட்டு நில்லு. என்ன ஒத்த ரோசா, உங்க ரெண்டு பேருக்கு என்ன வேணும்?
சரோஜா இன்னைக்கு தோட்டத்துக்கு வந்திருக்காளா இல்லையா? அவளை பார்த்து கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு.
வீட்டை இப்ப என்ன பேச போறியா? என்கிட்ட சொல்லிட்டு போங்க.
அவளை நாங்க தோட்டம் முழுக்க தேடிட்டு தான் வரோம், எங்கேயுமே இல்ல. எங்க போயிருக்கா? இன்னைக்கு தோட்டத்துக்கு வந்திருக்காளா இல்லையா?
சரோஜக்கா வருவாவ, வராம வீட்டுல இருப்பாவ. நீங்க எதுக்கு ரெண்டு பேரும் கேக்குறிய?
எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, அத தீர்க்கிறதுக்காக தான் கேக்குறோம். சரோஜா இன்னைக்கு தோட்டத்துக்கு வந்திருக்காளா இல்லையா?
அப்படி என்ன சந்தேகம் ரெண்டு பேருக்கும்?
அதெல்லாம் சொல்ல முடியாது, எங்க இருக்கான்னு மட்டும் சொல்லு.
என்னாலையும் சொல்ல முடியாது. ரெண்டு பேரும் போய் வேலை பாருங்க, என் நேரத்தையும் கெடுத்துக்கிட்டு.
ஆமா, நீ பெருசா வேலையை செஞ்சிட்டு இருந்தா, நாங்க வரும்போது வைக்கோல்ல படுத்து உறங்கிட்டு கிடந்தா. சரோஜா அப்பா கிட்ட போய் சொல்ல போறேன், இரு.
சொல்லிக்கிடுங்க. இங்க ஒரு பாம்பு ஓடிக்கிட்டு இருந்து, அது இங்க வருதா போதான்னு இதுல உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
என்னது, பாம்பா? ஐயையோ, பாம்பா! செல்லமாக்கா, வாங்க ஓடுவோம்.
எப்பாடா, ஒரே கல்ல ரெண்டு மாங்கா. அந்த பயம் இருக்கட்டும், நான் பாட்டுக்கு படுத்து தூங்குவோம். இனி இது ரெண்டும் இந்த பக்கமே வராது, பாம்பு இருக்குன்னு சொல்லிட்டேன். ஆனா சரோஜக்கா அப்பா தேடுவாவ்ல. சரோஜக்கா வேலையை இன்னைக்கு நான் தான் சேர்த்து செய்யணும். இல்லைன்னா அவ அப்பா ஈஸியாக சரோஜக்கா இல்லைன்னு கண்டுபிடிச்சிருவாவ்ல. சரி சரி, போய் வேலையை பார்ப்போம்.
என் வாழ்க்கை இப்படி ஆகும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இவரு எனக்கு இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணுவாருன்னு நான் நினைக்கவே இல்லை. நான் கூட இவரை தான் தப்பா நினைச்சிட்டோமோன்னு இத்தனை நாளா நினைச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு தானே உண்மையெல்லாம் தெரியுது. இவரு தான் சரோஜாவை லவ் பண்றாரு, சரோஜாவும் இவரை தான் லவ் பண்றா. ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை ஏமாத்திருக்காவ. அன்னைக்கு ஏன் நிச்சயத்துல பிரகாஷ் வந்து சரோஜாவோட ஃப்ரெண்டுன்னு சொல்லணும்? அப்போ என்னைய மூணு பேரும் சேர்ந்து ஏமாத்திருக்காவ. நான் இவரையும் அந்த சரோஜாவையும் நம்பிட்டேன். பிரகாஷ் தான் அவளோட சின்ன வயசு ஃப்ரெண்டு, அவரை தான் இவ லவ் பண்றான்னு நினைச்சிட்டேன். இப்போ பார்த்தா என் புருஷன் கூட பின்னாடி பைக்ல உட்காந்து போறா. அப்போ இவளும் என் புருஷனும் தான் லவ் பண்றாவளா? சே, எனக்கு பார்க்கவே அசிங்கமா இருக்கு. என்கிட்ட ஒரு தடவை கூட இவரு சிரிச்சு பேசினதே கிடையாது. அவகிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு போறாரு. அப்படி என்ன என்னைய விட அவ நல்லா இருக்கா? இவருக்கு ஏன் அவளை பிடிச்சது? நான் என் புருஷன் ரொம்ப நல்லவருன்னு நினைச்சேன். இவரு ரொம்ப மோசமா இருக்காரு. இதை நான் அவர் அம்மா அப்பாட்ட தான் சொல்ல முடியுமா, இல்லை என் அம்மா அப்பாட்ட தான் சொல்ல முடியுமா? யாருக்கிட்ட சொல்ல முடியும்னா யார்கிட்ட சொல்லுவேன்? என் வாழ்க்கை போச்சு. அந்த சரோஜா நல்லவளே இல்லை, ரொம்ப மோசம். என் புருஷனுக்கு கல்யாணம் ஆயிட்டுன்னு தெரிஞ்சு அவர் காதலிக்கா. சே, நான் இவளை இந்த அளவுக்கு நினைக்கவே இல்லை. ரொம்ப மோசமானவளா இருந்திருக்கா. என் புருஷன் எனக்கும் துரோகம் பண்ணிட்டு அவர் தம்பிக்கும் துரோகம் பண்ணியிருக்காரு. இனிமே இவரை நான் மன்னிக்கவே மாட்டேன். இவருக்கு அந்த காய் பிடிக்கும் இந்த காய் பிடிக்கும்னு பார்த்து பார்த்து வாங்கினேன். எதுவுமே செஞ்சு கொடுக்க மாட்டேன். அதனால கெட்டு போட்டோம். பாவி மனுஷர் என்னை ஏமாத்திட்டாரு.
எப்போ வர போற நீ, எப்போ வர போற, எப்போ வர போற நீ, எப்போ வர போற? காத்திருக்கேன் காத்திருக்கேன் காலையில இருந்து, கண்ணை முழிச்சு தவிச்சு இருக்கேன் காலையில இருந்து. என்னமோ நினைக்குது உங்க அப்பா என்னைய கேள்வியா கேக்குது, பயமா இருக்குது உன்னுடைய வரவுக்காக. எப்போ வர போற சரோஜாக்கா, எப்போ வர போற, எப்போ வர போற நீ, எப்போ வர போற? இருந்தாலும் இந்த சரோஜாக்காவுக்கு இவ்வளோ ஆகாது. அவிய அப்பா என்னைய காண்ற இடத்துலலாம் கேள்வியா கேட்காவ. ஒளிச்சு ஒளிச்சு எத்தனை இடத்துக்கு தான் ஓடுறது? காலையில போனாவ மதியம் ஆகுது, வர வேண்டியதானே? இந்த சூர்யா தம்பியாவது கொண்டாந்து விடலாம்ல. நம்மளெல்லாம் போட்டு பாடாபடுத்தியாவ. இவ்வளோ நேரம் அப்படி என்னத்தை தான் பேசியாவ? காதலர்கள்னா நேரம் போறதே தெரியாதா? போறவளை என்னையும் சேர்த்தாவது கூட்டு போயிருக்கலாம். வீட்லையா தொங்கிட்டு வரேன்னு கூட்டு போக மாட்டேன்ட்டாவ. பேசாம சரோஜாக்கா பின்னாடி ஏறி உட்காந்துருக்கணும். எங்கேருந்து ஏறி உட்கார? அதான் அந்த பூனை வந்து தொலைச்சிட்டே. அவரால் பிடிச்ச ஓட்டம் இங்கே வந்து தான் நின்றுருக்கு. சரோஜாக்கா எப்போ வருது? நான் அவிய அப்பாட்ட இருந்து எப்படி தப்பிக்குது? ஒரே குஷ்டமப்பா.
நெட்டமாரி.
ஐயோ அப்பா இங்கே வந்துட்டாவ்ளே, நான் என்ன பண்ணுவேன்? இவியலுக்காக நான் அங்கே இருந்து இங்கே வரைக்கும் ஓடி வந்தேன். எங்க போனாலும் பின்னாடியே வந்தா நான் எங்க போவேன்?
நெட்டமாரி.
ஆ அப்பா இந்த வாரேன்.
நெட்டமாரி, நான் உனக்கு பின்னாடி நிக்கிறேம்மா.
ஓ ம், அப்பா அங்கதான் இருக்கீங்களோ?
நெட்டமாரி, சரோஜா பிள்ளையா ஃபுல்லா தேடிட்டு எங்கேயும் காணுமா. இங்க வேலை செய்யற வீட்டு கேட்டேன், சரோஜாவை காலையில இருந்து பார்க்கலன்னு சொல்லியாவ. சரோஜா பிள்ளை தோட்டத்துக்கு வந்தாளா இல்லையா?
எப்பா என் கூட தான் வந்தாவப்பா.
யாருமே பார்க்கலங்காவலம்மா. நானும் காலையில இருந்து பார்க்கவே இல்லையே.
ஏப்பா நீங்க ஏன் பார்க்காம இருந்தீங்கன்னு தெரியல. ஆனா இவ்வளோ நேரம் தென்னை மரத்துக்குள்ள தான் வேலை செஞ்சுட்டு இருந்தவ. அவியலுக்கு இன்னைக்கு வேலை ரொம்ப செய்யணும்னு ஆர்வமா இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவ. வேற எங்கேயாவது இருந்து வேலை தான் செஞ்சுக்கிட்டு இருப்பாவப்பா.
இல்லையேம்மா, சரோஜா பிள்ளை என்னைய பார்க்காம எந்த வேலையும் செய்ய மாட்டாளே. நானும் காலையில இருந்து பார்க்கவே இல்லை. நீ போய் சரோஜா பிள்ளைய கூட்டிட்டு வாம்மா.
எப்பா என்னது?
சரோஜா பிள்ளைய கூட்டிட்டு வாண்ணே.
ஆ சரிங்கப்பா. இல்லாதவியல நான் எங்க போய் தேடி கூட்டிட்டு வருவேன்? ஒரு நாள் இல்லாத அளவுக்கு அப்பா இன்னைக்கு ரொம்ப தான் தேடியாவ சரோஜாக்காவை. இப்பவே பார்க்கலன்னா சரோஜாக்காவை மறந்து போயிருவாப்ல. எதுக்கு இப்படி என்னைய போட்டு உயிரை வாங்கியாவன்னு தெரியலையே. முதல்ல நம்ம சூர்யா தம்பிக்கு போன போட்டு எங்க இருக்காவன்னு கேட்டே ஆகணும். எப்போ இதுக்கு மேல என்னால் தப்பிக்க முடியாது.
சரு, இந்தா சரு.
இது என்னது சூர்யா?
சரு, உனக்காக நான் ஒரு முக்கியமான பொருள் வாங்கிட்டு வந்திருக்கேன் சரு.
அப்படியா, என்னது?
இது பார்த்தா தெரியல? போன் சரு.
போனா?
ஆமா சரு, உங்ககிட்ட பேசவே முடியல. உங்க வீட்டில் உனக்கு போனும் வாங்கி தர மாட்டாங்க. அதனால தான் நானே வாங்கிட்டு வந்துடலான்னு வாங்கிட்டு வந்துட்டேன்.
அப்படியா சூர்யா? ஆனா நான் இதை வீட்டுக்கு எடுத்துட்டு போக முடியாதே.
ஏன் சரு?
ஆமா சூர்யா, எங்க அம்மா எங்க அப்பா யாராவது பார்த்துருவாங்கல்ல. பார்த்தாச்சுன்னா போன் எங்க உள்ளதுன்னு கேட்பாவே, நான் பதில் சொல்லணும்ல. வேண்டாம் சூர்யா, எனக்கு பயமா இருக்கு.
பயப்படாத சரு, இந்த போனை நீ உன்னோட ரூம்ல மட்டும் வச்சுக்கோ. நான் உனக்கு காலையிலயும் நைட்டு மட்டும் கால் பண்றேன். போனை எப்பவுமே சைலண்ட்ல போட்டு வச்சுக்கோ சரு.
இல்ல சூர்யா, வீட்டில் மாட்டிட்டேன்னா அவ்வளோதான். எனக்கு பயமா இருக்கு சூர்யா. எங்க அம்மா எப்பயாவது பார்த்துட்டு கேட்டா என்னால் பொய் சொல்ல முடியாது சூர்யா. ஏற்கனவே உன்னை பார்த்ததுலேருந்து எங்கள் அப்பாட்ட அம்மாட்ட பொய் தான் சொல்லிட்டு இருக்கேன்.
என்ன சொல்ற சரு?
ஆமா சூர்யா, முந்தியெல்லாம் நான் பொய்யே சொல்ல மாட்டேன். இப்போ நிறைய பொய் சொல்லியிருக்கேன் தெரியுமா?
ஆமா, என்ன போய் சொல்லியிருக்க?
அன்னைக்கு ஒரு நாள் கோயிலுக்கு போறேன்னு சொல்லி உன்னைய பார்க்க வந்தேன்.
ம்.
அப்புறம் உன் கூட போன்ல பேசும்போதெல்லாம் நெட்ட மாறிக்கிட்டே தான் பேசிட்டு இருக்கேன்னு பொய் சொல்லியிருக்கேன்.
ம்.
இப்போ கூட பாரு, தோட்டத்துக்கு போறேன்னு சொல்லிட்டு உன் கூட வந்துட்டேன்.
ம்ஹும்.
என்ன சூர்யா ஊஹும் சொல்லிட்டு இருக்கா?
வேற என்ன சொல்றது சரோ, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எதுக்கு நான் பொய் சொன்னக்கு உனக்கு சந்தோஷமா இருக்கு?
இல்ல, எனக்காக நீ நிறைய பொய் சொல்லியிருக்கியே.
<laughs> போ சூர்யா.
சரு, நான் மட்டும் பொய் சொல்லலையா? எங்க தாத்தா பாட்டி கிட்ட பொய் சொல்லிட்டு தான் நானே உன்னை பார்க்க வந்திருக்கேன்.
சூர்யா, நீ தாத்தா பாட்டிகிட்ட தானே பொய் சொல்லியிருக்கா, அப்பா அம்மா கிட்ட சொல்லல.
சரு, யார்கிட்ட சொன்ன என்ன? பொய் பொய் தானே.
ம், பொய் தான்.
ஆனா உன்கிட்ட மட்டும் நான் பொய்யே சொல்ல மாட்டேன்.
ம்,
ஆமா, உன்கிட்ட நான் பொய்யே சொல்ல மாட்டேன் சரோ. நீ என்கிட்ட உண்மையை சொல்லுவியா பொய் சொல்லுவியா?
நான் பொய்யும் சொல்லுவேன்.
சரோ.
சும்மா.
ம், சரி சரி. இந்த சரோ வாங்கிக்க.
சூர்யா, இதை கொண்டு போய் நான் ஒளிச்சு வைக்கும்போது யாராவது பார்த்துட்டாங்கன்னா அவ்வளோதான்.
சரோ, இந்த அட்டையெல்லாம் தூர போட்டுட்டு போனை மட்டும் எடுத்துட்டு போ. இதை கொண்டு போய் எங்கேயாவது பத்திரமா ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சிரு.
இது என்ன சின்ன பொருளை ஒளிச்சு வைக்க பெருசா இருக்குல்ல, யாராவது பார்த்துட்டா என்ன பண்றது சூர்யா?
யாராவது பார்த்தா இது நெட்ட மாதிரியோட போனுன்னு சொல்லு. அவகிட்ட தான் விளையாடுறதுக்காக வாங்கி வச்சிருக்கேன்னு சொல்லு.
நெட்ட மாதிரி அப்ப வீட்டுக்கு வந்துட்டானா?
ம், நீ தான் வாங்கினேன்னு சொல்லு. போன் இல்லாம எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது, அதனால வாங்கினேன்னு சொல்லு.
சரி, இது எவ்வளவுன்னு கேட்டானே என்ன சொல்ல?
இது 5000 ரூபாய் கொடுத்து வாங்கினேன்னு சொல்லு.
ஆ, 5000 ரூபாய் தானா? இல்லை இல்லை, இந்த ஃபோன் விலை அதிகம். இந்த ஃபோன் எவ்வளவு சூர்யா?
இது எவ்வளவா வேணாலும் இருந்துட்டு போட்டோம் சரோ, உனக்காக வாங்கிட்டு வந்து வாங்கிக்க.
நீ எவ்வளோன்னு சொல்லு சூர்யா, நான் எல்லார்கிட்டயும் சொல்லணும்ல. என் சூர்யா எனக்கு ஃபோன் வாங்கி தந்தானே நெட்ட மாதிரிக்கிட்ட சொல்லுவேன். அவளும் எவ்வளவுன்னு கேட்பல்ல, அப்ப தெரியாதுன்னு சொல்ல முடியுமா? சொல்லு சூர்யா.
ம், சொல்றேன் சொல்றேன். இந்த போனோட விலை 125.
125னா 1 ரூபாய் 25 பைசாவா?
சரோ, 1 ரூபாய் 25 பைசாவுக்கு யார் தருவாங்க? இது 1,25,000 ரூபாய்.
ஆ, ஏ அப்பா, 1.25 லட்சமா? இதுக்கு நாங்க தோட்டமே போட்டுருவோமே. சூர்யா, எதுக்கு இவ்வளோ விலை கொடுத்து வாங்கினா? எனக்கு கம்மி விலையில போன் வாங்கினாலே போதும் சூர்யா, நானே வாங்கிக்கிடுவேன்.
ஏன் சரோ?
இதை வாங்கிட்டு போனா எங்க அக்கா அம்மாவையும் திரும்பவும் எடுத்து போட்டு உடச்சிட்டானே என்ன பண்றது? 1.25 லட்சம் போயிடும், வேஸ்டா போயிடும்.
இருந்துட்டு போட்ட சரோ, என் சரோக்கு திரும்பவும் நான் போன் வாங்கி தருவேன்.
ஐயோ வேண்டாம், இது 1.25 லட்சம், அப்புறம் ஒரு 1.25 லட்சம், 2.5 லட்சம் வந்துடும்.
வந்துட்டு போட்ட சரோ, நீ ஏன் கவலைப்படுற?
எனக்கு இவ்வளோ விலையில வேண்டாம் சூர்யா, 10,000 ரூபாயில வாங்கினா போதும்.
10,000 ரூபாய் இல்லையா? அதெல்லாம் நல்லா இருக்காது சரோ.
இதுல மட்டும் அப்படி என்ன இருக்கும்?
இதுல எல்லாமே இருக்கு சரோ.
அதுலயும் பேச முடியும், இதுலயும் பேச முடியும், எல்லாம் ஒண்ணுதானே சூர்யா, வேற என்னது விசேஷமா இருக்க போகுது?
ம், நீ யூஸ் பண்ணி பாரு, உனக்கே தெரியும்.
ம்ஹும், வேண்டாம்.
வாங்கிக்க சரோ, எனக்காக வாங்கிக்கோ, நான் சொல்றேன்ல.
வேண்டாம் சூர்யா, திரும்ப கொண்டு போய் கொடுத்துறான். இந்த விலைக்கு ஒரு 3000 4000 வாழைக்கன்று வாங்கி தோட்டமே போட்டுடலாம்.
சரோ, தோட்டம் எங்க அப்பா பாத்துக்குவாரு, நீ இதை வாங்கிக்க சரோ.
வேண்டாம் சூர்யா.
எனக்காக வாங்க மாட்டியா சரோ?
உனக்காக நான் வாங்குவேன் சூர்யா, நான் மறுபடியும் ஏதாவது ஆயிட்டேனா?
அப்படி ஏதாவது ஆயிட்டுனா மாத்திக்கலாம் என்ன?
ம், சரி.
இந்தா புடி.
ம், thanks Surya.
இங்க பாரு, எனக்கு thanks எல்லாம் சொல்லக்கூடாது. உனக்கு என்ன வேணாலும் நான் செய்வேன், அது என்னோட கடமை.
ம், சரி.
சரோ, இதுல ஒரு சிம்மு வாங்கி போட்டு வச்சிருக்கேன். உன்னோட போன்ல என் நம்பரையும் சேவ் பண்ணி வச்சிருக்கேன். உன் நம்பரும் என்கிட்ட இருக்கு. நான் எப்போ கால் பண்ணாலும் எடுக்கணும், சரியா?
நீ காலையிலயும் ராத்திரியும் தானே பண்ணுவேன்னு சொன்னா, இப்போ எப்போ பார்த்தாலும் பண்ணுவேன்னு சொல்றா?
இல்ல சரோ, நான் எப்போ கால் பண்ணாலும் எடுன்னு சொன்னேன்.
ம், சரி.
சரி, நான் ஒன்று கேட்டேனே, அதை சொல்லுவியா?
என்ன சூர்யா?
நீ உன்னோட காதலை என்கிட்ட சொல்லவே இல்லை சரோ.
நான் சொன்னாதான் தெரியுமா? என் மனசு முழுக்க நீ தான் இருக்க சூர்யா.
உன் வாயினால சொல்ல மாட்டியா?
ம், அப்புறமா சொல்லுவேன்.
ஏன் இப்ப சொன்ன என்ன?
ம், அப்புறமா தான்.
சரி சரோ.
சூர்யா, வீட்டுக்கு போலாமா?
வீட்டுக்கா? அதுக்குள்ளே வா. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு போலாம் சரோ.
சூர்யாவும் ஃபோன் அடிக்குது.
அடிக்கட்ட சரோ, தினமும் தான் பேசுறோம். இப்போ நீ என் கூட இருக்க, உன் கூட பேசுறது தான் எனக்கு முக்கியம்.
பேசு சூர்யா, ஏதாவது முக்கியமான ஆள் ஃபோன் பண்ணுவாவ.
அப்படிலாம் யாரும் பண்ண மாட்டாங்க சரோ, தாத்தா பாட்டி வேணா பண்ணுவாங்க.
பரவாயில்ல, தாத்தா பாட்டி இருந்தாலும் பேச.
ம், சரி சரி.
ஹலோ சூரிய தம்பி.
ம், சொல்லுங்க நெட்ட மாதிரி.
ஐயோ சூரிய தம்பி, சரோஜாக்கங்க?
சரோ என் கூட தான் இருக்கா, ஏன்?
அது வந்து சூரிய தம்பி, நான் சரோஜா கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு. கொஞ்சம் வீட்டை போன கொடுங்களா.
ம், எதுவா இருந்தாலும் என்கிட்டே சொல்லுங்க. சரோ ரொம்ப பிஸி.
என்னது பிஸியா இருக்காவளா? அப்படி என்ன பிஸியா இருக்காவே? எதுவா இருந்தாலும் பரவாயில்ல சூர்யா தம்பி, நான் பேசியேன்னு கொஞ்சம் வீட்டை கொடுங்க.
ம், எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க நெட்ட மாதிரி. இன்னைக்கு சரோ கிட்ட பேசணும்னா நான் தான் பர்மிஷன் தரணும்.
ஐயோ விளையாடாதுங்க சூர்யா தம்பி, வீட்டை கொடுங்களா, அவ அப்பா தேடிக்கிட்டு இருக்காவே. கொஞ்சம் சீக்கிரமா இவளை கூட்டு வாங்கலாம்.
ம், நோ நோ, நானும் சரோவும் சாயங்காலம் தான் வருவோம். நீங்க தோட்டத்தில் நல்லா வேலை பாருங்க, எப்படியாவது சமாளிச்சுக்கோங்க நெட்ட மாதிரி. பாய்.
ஆ, என்னது நானே சமாளிக்கணுமா? என்னது இது பாய் சொல்லிட்டு போன கட் பண்ணியாரு? அட பாவி மனுஷன், என்னைய கோத்து முடியாரு இதுக்கு. நான் சரோஜாக்கு அப்பா எப்படி சமாளிப்பேன்?
சூர்யா நெட்ட மாதிரி என்ன சொன்னா?
அதுவா, நெட்ட மாதிரி ஜாலியா தோட்டத்துல வேலை செஞ்சுட்டு இருக்காங்களாம். சரோவை எதுவும் நினைக்க வேண்டாம், நிம்மதியா இருக்க சொல்லுங்கன்னு சொன்னான்.
ம், அப்படியா?
ஆமா சரோ, நீ எதுவும் நினைக்காம நிம்மதியா இரு.
ம், சரி.
நம்ம போலாமா சரோ?
ம், போகலாம். ஆனா ரொம்ப தூரம் போகக்கூடாது.
சரி சரோ, பக்கத்துல தான், வா போலாம்.
என்னது இது? இவன் இவ்வளவு பைக்ல கூட்டிட்டு போயிட்டு இருக்கான். ஐயோ, இங்க என்ன நடக்குது? சரோஜம்மா, அங்க கொஞ்சம் பாருங்களா.